Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. என்ன வார்த்தை? என்னுடைய இருதயத்தை தொட்ட ஒரு வார்த்தையை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? மார்க்கு 4ஆம் அதிகாரத்துல 34ஆம் வசனம் 2வது வரி. நான் மார்க்கு பகுதியை வாசிக்கிட்டு இருக்கும்போது இந்த வசனம் என்னுடைய இருதயத்தை தொட்டுச்சு. என்னன்னா, 2வது வரியிலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க. அவர் யாரு? இயேசு. இயேசு தம்முடைய சீஷரோட தனித்திருக்கும் போது அவர்களுக்கு எல்லாவற்றையும் விவரித்து சொன்னார். அருமையான வசனம் இல்லையா? எப்போ விவரிச்சு சொல்றாரு? எல்லா ஜனங்களோட இருக்கும்போது விவரிச்சு சொல்லல, தாய் இதோ சகோதரனோட இருக்கும்போது விவரிச்சு சொல்லல, ஊருக்குள்ள இருக்கும்போது விவரிச்சு சொல்லல, தனிமையா இருக்கும்போது சீஷர்களுக்கு எல்லாவற்றையும் விவரமா எடுத்து சொல்லுகிறார். மேல இருக்கிற வசனம் நல்லா வாசிச்சு பார்த்தீங்கன்னா, உவமைகளையும் உவமைகளுக்கு உண்டான விளக்கங்களையும் ஆழமான விளக்கங்களையும் இயேசு கிறிஸ்து இதோ அந்த சீஷர்களுக்கு போதிக்கிறதை நீங்களும் நானும் பார்க்கலாம். இந்த பகுதியை வாசிக்கும் போது நான் உணர்ந்த ஒரு காரியம் என்னன்னா, தனிமையா இருக்கும் போது இயேசு என்ன செய்யறாரு? சீஷர்களோட எல்லாவற்றையும் விவரமா டீடைல்டு டாக்கா இருக்கு. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவோட தனிமையா டைம் ஸ்பெண்ட் பண்றோமா? யோசனை பண்ணி பாருங்க. குடும்ப ஜெபம் ரொம்ப சந்தோஷம். உபவாசிச்சு சபையோட ஜெபம் பண்றீங்களா? ரொம்ப சந்தோஷம். கூட்டத்துல நின்று ஜெபம் பண்றீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா தனிமையான ஜெபம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையை நான் மாத்திக்கணும். தனிமையான ஜெபம் ஆரம்ப நாட்கள்ல இருந்தது. ஆனா இன்னைக்கு தனிமையான ஜெபம் இந்த வீடியோல நான் பகிரங்கமா சொல்லுகிறேன், அதிகமா ஆண்டவருடைய சமூகத்துல நான் டைம் ஸ்பெண்ட் பண்றது கிடையாது. என்னை நான் மாற்றிக்கொள்ள ஒப்பு கொடுத்துருக்கிறேன் தேவ சமூகத்துல. அப்போ தனிமையா அதிகமா நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னா கர்த்தர் நம்ம கிட்ட ரொம்ப அழகா விவரமா டீட்டெயில்டா பேச அவர் ஆவலாக இருக்கிறார். அருமையான அன்பு தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, தனிமையாய் தேவ சமூகத்துல அமர்ந்து ஜெபம் பண்ணுவாராம், மணிக்கணக்காய் பேசுவாராம். ஆண்டவரும் மணிக்கணக்காய் அவரோடு கூட இடைப்பட்டு பேசுவாராம். இன்னைக்கு பாருங்க, அவரை நம்ம தீர்க்கதரிசி ஐயான்னு சொல்றோம். எதனால? தேவ சமூகத்துல அவர் பல மணி நேரம் தனிமையாய் காத்திருந்து ஜெபிப்பதனாலதான். அவ்வளவு நேரம் காத்திருந்து ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் ரொம்ப டீட்டெயில்டா மத்த ஊழியக்காரங்க கிட்ட பேசுறதை விட இந்த தீர்க்கதரிசி அப்படிங்கிற அந்த ஐயாவோட அருமையாய் பேசி கொண்டு இருக்கிறார் இல்லையா? அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். தத்தின்படி நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க. தேவ சமூகத்துல தனிமையா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. தனிமையில் அதிகமா ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. யாக்கோபு தனிமையாய் தேவ சமூகத்துல தேட ஆரம்பித்தார். ஆண்டவரை, ஆண்டவர் எப்படி நடத்துவார், என்னுடைய எதிர்காலத்தை எப்படி நடத்துவார்னு சொல்லி மனைவிய பிள்ளைகளை எல்லாத்தையும் அக்கறையில கொண்டு போய் விட்டுட்டு ஆதியாகம புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க, தனித்திருந்து ஜெபம் பண்ணினாராம். தனித்திருந்து ஜெபிக்கும் போது தேவன் பாருங்க இடைப்பட்டு யாக்கோபை பலத்த வகையில ஆசீர்வதித்தார். அப்படிதான் தனிமையான ஜெபம். அப்போ டீட்டெயில்டா இயேசு நம்ம கூட பேச அவர் ஆவலாக இருக்கிறார். ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு நிமிடம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இதோ இந்த வேத வசனத்தின்படி சீஷர்களோடு கூட ஆண்டவரை தனிமையா இருக்கும் போது அதிகமாய் விவரமாய் பேசி கொண்டிருக்கிறீரப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கும் போது உணர்கிறோம், தனிமையான ஜெபத்தில் தனிமையாய் உங்களுடைய சமூகத்துல காத்திருக்கும் போது என் தேவன் பல மடங்கு நிறைய காரியங்களை குறித்து எங்க கூட பேசுவீங்கன்னு சொல்லி நம்புறோம், விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வசனத்தை வாசித்தது மூலயமா எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்க கூட பேசுங்க.
ஆண்டவரே, உம்மோடு கூட தனிமையா டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு தேவன் எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்க. God bless you.